வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அதிமுக சார்பாக அஜாக்ஸ் எஸ் பரமசிவம் தலைமையில் குடிநீர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார் மாதவரம் வி. மூர்த்தி. கோடை வெயில் அதிகரித்து வரும் நிலையில் பாதிக்கும் பொதுமக்களுக்கு தாகம் தீர்க்கும் வகையில் நாள்தோறும் குடிநீர் வழங்கி பொதுமக்களுக்கு உதவி செய்யும் பொருட்டு தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி ஆணைக்கு இணங்க திருவொற்றியூர் அதிமுக கிழக்கு பகுதி சார்பாக பகுதி செயலாளர் அஜாக்ஸ் எஸ் பரமசிவம் தலைமை மற்றும் ஏற்பாட்டில் திருவொற்றியூர் நெடுஞ்சாலை தேரடி சன்னதி தெரு சந்திப்பில் சிறப்பு விருந்தினராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மாதவரம் வி. மூர்த்தி கலந்து கொண்டு குடிநீர் பந்தலை இன்று இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, கிருணிப்பழம், குளிர்பானம், நீர்மோர், வெள்ளரிக்காய் உள்ளிட்டவற்றை வழங்கினார். மேலும் நிகழ்ச்சியில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு பிளாஸ்டிக் குடங்களை நல உதவியாக வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் மாவட்டம், பகுதி, வட்ட நிர்வாகிகளுடன் பிற அணி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டார்கள்.